Vetrimaaran இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளியாகி ஹிட் அடித்த படங்களுள் ஒன்று aadugalam. தேசிய விருதை அள்ளிய இந்த படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானவர் taapsee. முதல் படத்திலேயே கவனம் ஈர்த்த taapsee அடுத்தடுத்து Aarambam, Vandhan Vendran, Kanchana two, game over உள்ளிட்ட படங்களில் நடித்தார். பின் டாப்ஸிக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்காததால் அப்படியே தெலுங்கு மற்றும் ஹிந்தி பக்கம் சென்றார். ஹிந்தியில் அவர் நடித்த பிங்க் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய ரன்னிங் ஷாதி, ஜூட்வா டூ உள்ளிட்ட படங்களில் நடித்தார். taapsee முன்னாள் பேட்மிண்டன் பிளேயர் மத்தியாஸ்போ என்பவரை காதலித்து வருவதாக சொல்லப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து இரண்டு பேரும் காதலித்து வருகிறார்கள் என்றும் விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள் எனவும் செய்திகள் பரவின. இந்த நிலையில் டாப்ஸியும் மத்தியாஸ்போவும் ரகசிய திருமணம் செய்து கொண்டதாக பாலிவுட் வட்டாரத்தில் பேச்சு எழுந்திருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் இரண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்கின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.